இப்ராஹிம் அலிஹலாம் இப்ராஹிம் யார் அல்லாஹுடைய நண்பர் ஹலீலுல்லா அல்லாஹ் இப்ராஹீமை எப்படி ஹலீலாக தேர்ந்தெடுத்தாரோ அது போன்று என்னையும் அல்லாஹ் ஹலீலாக தேர்ந்தெடுத்து கொண்டான் ரசூல்லா சொல்லாஹு அலிஹி வசல்லாம் சொன்னார்கள் அந்த இப்ராஹிம் அலி நாளை மறுமையில் அவருடைய தந்தை ஆசரை சந்திப்பார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அலிஹி வசம் சொன்னார்கள் புகாரி ரஹிமகுல்லா பதிவு செய்கிறார்கள் அபு ஹுரேரா கூறுவதாக தன்னுடைய தந்தை ஆசரை சந்திப்பார்கள் அவருடைய முகை முகம் கருமையாக இருள் சூழ்ந்ததாக இருக்கும் ஏன் அவர் பாவி அவர் குற்றவாள் அவர் குற்றத்தை செய்தவர் எந்த குற்றம் ஷிர்கை செய்தவர் ஷிர்க் இருளால் சூழப்படும் அவருடைய முகமும் அவருடைய நிலையும் தூசி படிந்திருக்கும் தந்தையை பார்த்து கேட்பார் இப்ராஹிம் சலாம் அலம் தீனி என் தந்தையே எனக்கு மாறுபட்டு நடக்காதீர்கள் என்று சொன்னேனே உங்களிடத்தில் தந்தை சொல்லுவார் இப்ராஹீம் இப்ராஹீமே இன்றைய நாள் உனக்கு நான் மாறு செய்ய மாட்டேன் என்று சொல்லுவார் இப்ராஹிம் அலிஹாம் அப்படியா என்று கூறி தந்தையுடைய பாசத்தில் அல்லாகுவை அழைப்பார்கள் என் என்றப்பே கண்ணியத்துக்குரியவர்களே ஒன்றை உணர்ந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் எமக்கு கொடுத்த பெரிய எம்மை முஸ்லீமாக படைத்தது அதை விட் அதைவிட மேலாட நியாமத் என்று சொல்லக்கூடிய தாய் தந்தைக்கு எம்மை பெற்ற எம்மை பிள்ளையாக பிறப்பதற்கு அல்லாஹ் பாக்கியம் அளித்தது அல்லாஹ் அல்லாவிற்கு நன்றி செலுத்துங்கள் அதற்கு பிறகு உங்கள் பெற்றோர்களுக்கும் அதற்காக நன்றி செலுத்துங்கள் நன்றி உள்ளவர்களாக இருங்கள் உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் நன்றி உள்ளவர்களாக நான் ஏன் இருக்க வேண்டும் என்று நீங்கள் கேட்டால் இல்லல்லா என்று சொல்லக்கூடிய பெற்றோருக்கு அல்லா உங்களை உங்களுக்கு உங்களை பிள்ளையாக பிறப்பதற்கு அல்ல வாய்ப்பளித்த இந்த அறுக்கொடைக்கே பெற்றோர்களுக்கு காலம் முழுக்க நன்றி செலுத்தினாலும் வீடாக இலா இலாஹ இல்ல அல்லாஹ் இப்ராஹிம் அழைப்பார் யா அல்லாஹ் என்னை இந்த நாளில் எழிவுபடுத்த மாட்டேன் என்று சொன்னாயே ஆனால் என் பெற்றோரோ என் தந்தையோ என்னை விட்டு தூரமாகி நரகத்திலே செல்லப் போகிறாரே என் தந்தை நரகத்திலே செல்வதை விட எனக்கு என்ன எழிவுண்டு கு அன்ஃபுஸ் அ கும் அஹ்லி கும் உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் பாதுகாத்துக்கொள் மிகப்பெரிய எது மிகப்பெரிய எழிவது அல்லாஹ் நம்மை அவனை ஏற்றுக்கொண்டவனாக மாற்றவில்லை என்றால் மிகப்பெரிய எழிவது அல்லாஹு ரப்புல்லாலமின் சொல்லுவான் இப்ராஹிம் அல்லாஹ் சொர்க்கத்தை காஃபிர்களுக்கு தடை செய்து விட்டானே என்று கூறி அல்லாஹு ரப்புல்லாலமின் இப்ராஹிமை பார்த்து சொல்லுவான் ஹலீலை பார்த்து சொல்லுவான் உன் பாதத்தை பார் கீழே பார் அவருடைய தந்தை ஒரு விலங்குடைய உருவத்தில் கழுதை புலியுடைய விலங்குடைய உருவத்தில் மாற்றப்பட்டிருப்பார் அவருக்கு முன்னாலேயே காலை பிடித்து நரகத்திலே தூக்கி வீசப்படும் தூக்கி வீசப்படுவார் என்றி அலிஹி அவர்கள் சொன்னார்கள் ஒன்று அல்லாஹ் அனுமதி அளிக்க வேண்டும் இரண்டாவது அல்லாஹ் யாரை பொருந்தி கொண்டானோ அவர்கள் முடியும் மூன்றாவது அல்லாஹ் ஒருவரை பொருந்திக் கொள்ள வேண்டுமென்றால் அவர் லா அல்லாவை சந்திக்க வேண்டும் ரசூலுல்லாஹி லாஹிஹூ அலஹி வசல்லம் சொன்னார்கள் ஒவ்வொரு நபிக்கும் ஒரு அழைப்பு உண்டு அதை ஒவ்வொருவரும் பயன்படுத்தினார்கள் என்னுடைய அழைப்பை அல்லாவிடத்தில் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனையை மறுமையில் என்னுடைய உம்மத்துக்கு உம்மத்துக்கு நான் வைத்திருக்கிறேன் அல்லாஹ் நாடினால் அல்லா அல்லா நாடினால் அல்லா அனுமதி அளித்தார் யாருக்கு மண்மா தம் உம்மதி அந்த ஷஃபாத்தை நான் செய்வேன் என் உம்மத்தில் ஷிருக்கில் யார் மரணிக்கவில்லையோ அவருக்கு அல்லாஹ் ரபுல்லாலமின் ஷிர்கில் ஷிருக்கில் இருந்து எம்மை பாதுகாப்பானாக

அல்லாஹுடைய கல்வி இல்லாமல் தன்னுடைய மகனுக்கு சொன்னார்கள் மகனே ஒரு செயலை செய்கிறாய் இருந்தாலும் அதை பானையின் மேல் நீ செய்தாலும் இந்த பூமியில் எங்கே செய்தாலும் வானத்தில் செய்தாலும் சரி அந்த செயல் மிகச்சிறியதாக இருந்தாலும் கொண்டு வந்து விடுவான் ஏன் இந்த மகத்துவத்தை அறிந்தவர் எப்படி பாவம் செய்வார் அல்லா என்னை பார்க்கிறான் என்று அறிந்தவர் எப்படி அவனுடைய பார்வைக்கு முன்னால் ஒரு ஒரு செயலை செய்வார் இலை அறிஞர்கள் அதனால் தான் சொல்லுவார்கள் அல்லாவை உங்களை பார்ப்பவர்களில் நீங்கள் ஆக்கி விடாதீர்கள் கடைசி தரமுடையவனாக அல்லாஹுடைய பார்வை கடைசி தரமுடையதல்ல நீங்கள் ஆக்கிவிடாதீர்கள் அல்லாஹுடைய பார்வையை உங்களுக்குள் ஆக்கி விடாதீர்கள் அல்லாகதான் என்னை கடைசியாக பார்ப்பவனாக அவன் கல்வியை தவிர வேறு எதையும் யாரும் அறிந்து கொள்ள முடியாது யாரும் சூழ முடியாது அவனுடைய கல்வியை அவன் அறிவித்தால் தான் அவன் கற்றுக் கொடுத்தான் இந்த மானிடம் கற்றுக் கொண்டிருக்கிறது அல்லாஹ் கொடுக்காத கல்வியை யாரும் பெற முடியாது கொடுக்கப்பட்ட எல்லா கல்வியும் அவனுடைய கல்வியிலிருந்து தான் வசி அ குருசி யுஹுஸ் சமாவா திவல் அல்லாஹ் அஹ் அவனுடைய குருசி வானம் பூமிகளை வியாபித்திருக்கிறது அசுல்லாஹை சொல்லல்லாஹு அழகியவ செல்ல சொன்னாக ஏழு வானங்களும் பூமியும் அல்லாஹுடைய குருசிக்கு முன்னால் பாலைவனத்தில் வீசப்பட்ட மோதிரத்தைப் போன்றுதான் ஒரு பெரிய பாலைவனத்தில் ஒரு மோதிரத்தை விட்டறிந்தால் அந்த பாலைவனத்தின் மதிப்பெண்ண அதுதான் ஏழு வானங்களை ஒப்பிடும் போது பூமி ஏழு வானங்களை ஒப்பிடும் போது பூமியை ஒப்பிடும் போதும் அல்லாஹுடைய குருசி அல்லாஹுடைய அரிசிக்கு குருசி எப்படி என்றால் அந்த பாலைவனத்தில் அந்த மோதிரம் எப்படியோ அப்படித்தான் அதை நிர்வகிப்பது அவனுக்கு சிரமமான சோர்வை ஏற்படுத்தக்கூடிய காரியம் அல்ல ஏன் அலி அவன் உயர்ந்தவன் சொல்லுகின்றான் நான் மகத்துவமானவன் இத்துணை தன்மைகளுக்கும் உரித்தானவன் நான் ஏன் அல் அதீம் நான் மகத்துவமானவன்